Friends, welcome to Mangaiyar Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் tomato rice நான் என் ஸ்டைலில் எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு அஞ்சாறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். சீரக சம்பா ரைஸ் வந்து நான் ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். கூட வந்து புதினா மல்லி இலை, பெரிய வெங்காயம் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன் ஃபைனாக, பச்சை மிளகாய், க தாளிக்கிறதுக்கு தேவையான ஸ்பைசஸ், கரம் மசால், ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் தயிர், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன், red chilli flakes, oil and ginger garlic paste. நீங்கள் வந்து இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எடுக்காட்டி நீங்கள் வரமிளகாய் தூள் எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, ஸ்பைசஸ்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து கிராம்பு, மராட்டி மொட்டு, கல்பாசி இது எல்லாமே எடுத்திருக்கேன். நீங்களும் ஸ்பைசஸ் உங்களுக்கு அவைலபிள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. பிரியாணிக்கு நம்ம எல்லாம் போ என்னென்ன போடுவோமோ அது எல்லாமே நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு லைட்டாக இது வதங்கின உடனே நம்ம பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் அறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். வதங்குறதுக்கு தேவையான சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி அதுவும் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க சில்லி ஃப்ளேக்ஸ், இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தயிர், இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா மல்லி இலையும் இதிலோட ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இதோட ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். புதினாவோட ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கிட்ட தக்காளியை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். டொமேட்டோ ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆறு தக்காளி எடுத்திருந்தேன், அதை அரைச்சி ஜூஸாக மாற்றி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சின்ன பசங்க, பெரியவங்களுக்கே ஒரு சிலருக்கு தக்காளி சாதத்தில் இருந்தால் பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி செஞ்சோன்னா பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது டென்ஷன் இரிட்டேஷன் இருக்காது. கொஞ்சமாக கரம் மசாலா எடுத்துக்கலாம்.
தக்காளி சாதம் பிடிக்காதவங்க கூட சாப்பிட்டுக்கலாம் ஈஸியாக. அதனால் இது நமக்கு பிரியாணி ஃப்ளேவரில் தான் இருக்கும். அதனால் தக்காளி சாதம் மாதிரியே தெரியாது. தக்காளி கொஞ்சம் குறைச்சி போட்டுட்டோம் இன்னும் பிரியாணி மாதிரியே இருக்கும், குஸ்கா ரைஸ் மாதிரி இருக்கும். தக்காளி சாதங்கிறனால நான் தக்காளி ஆறு ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா வந்து ஃப்ளேவருக்காக போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் கரம் மசால். போட்டு இது லைட்டாக வதக்கிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் சீரக சம்பா ரைஸில் செய்கிறேன். நீங்கள் எந்த ரைஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்கோ அதில் செஞ்சுக்கலாம். சீரக சம்பா ரைஸுக்கு வந்து ஒரு படி அரிசிக்கு ஒரு ஒன்றரை படி தண்ணி ஊற்றணும். அதாவது ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து இந்த தக்காளி ஆட் பண்ணியிருக்கனால இதுலேயே வந்து உங்களுக்கு தண்ணி நிறையா இருக்கனால நம்ம ஒரு படி மட்டும் ஊற்றினா போதும். That means இந்த மாதிரி அரைச்சி போடுற தக்காளி ரைஸுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்துருச்சு. நான் இதில் ஒரு படி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் இதில் ஒரு படி தண்ணி எடுத்துக்கலாம். இதை ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு இந்த டைமில் வந்து நீங்கள் சால்ட்டு பார்த்துக்கலாம், காரமும் பார்த்துக்கலாம். பத்தலைன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு லிட் போட்டு கவர் பண்ணிடலாம். இது வந்து ஒரு விசில் போதும். இந்த ரை இந்த அரிசிங்கிறனால ஒரு விசில் போதும். ஒன் விசில் விட்டு இறக்கிக்கலாம். சிம்பிளான ரைஸு சீக்கிரம் செஞ்சிடலாம். வெரைட்டி ரைஸ் மாதிரி நம்ம டிஃபனுக்கு கட்டி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். விசில் அடங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஃப்ளேவரான tomato rice ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட், கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கலர் உங்களுக்கு ரெட்டிஷாக வரணும்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் ரைஸ் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thank you. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.